ஆதவன் ஒரு சாதாரண இளைஞன். வயது முப்பதை கடந்தும் நிலையான வேலை இல்லை. முயற்சி செய்தான், ஆனால் வெற்றி மட்டும் வரவில்லை. எல்லாம் என் விதிதான் என்று சொல்லிக்கொண்டு மனசுக்குள் உடைந்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் மனசு மிகவும் பாரமாகி எதற்காகவத்கவோ சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்றான். கோயிலின் உள்ளே அமைதி, மணியின் சத்தம், விளக்கின் ஒளி. அவன் சிதம்பர ரகசியம் இருக்கும் இடத்தை பார்த்தான். அங்கே சிலை இல்லை, வெறும் வெற்றிடம். இது என்ன கடவுள் என்று அவனுக்குள் கோபம் வந்தது. அந்த நேரத்தில் அருகிலிருந்த முதியவர் மெதுவாக சொன்னார், மகனே, இந்த வெற்றிடம்தான் ரகசியம். இங்கே கடவுள் இல்லைன்னு நினைக்காதே, இங்கே எல்லாம் இருக்கிறது. ஆதவன் குழம்பினான். முதியவர் தொடர்ந்தார், உன் மனசும் இதே மாதிரிதான். பயம், தோல்வி, ஒப்பீடு எல்லாத்தாலும் நிரம்பி இருக்கிறது. அதனால் உன் சக்திக்கு இடமே இல்லை. அந்த வார்த்தைகள் ஆதவனின் மனசை குலுக்கின. அவன் கண்களை மூடி ஒரு நிமிடம் அமைதியாக நின்றான். பயத்தை விட்டான். நான் தோற்றவன் என்ற எண்ணத்தை விட்டான். அந்த ஐந்து நிமிட அமைதி அவனின் வாழ்க்கையை மாற்றியது. கோயிலிலிருந்து வெளியே வந்தபோது வெளி உலகம் மாறவில்லை. ஆனால் அவனுக்குள் ஏதோ மாறியது. அந்த நாள் முதல் தோல்வியை சாபம் என்று பார்க்கவில்லை, பாடம் என்று பார்த்தான். சில மாதங்களில் ஒரு சிறிய வேலை, அதிலிருந்து பெரிய வாய்ப்பு. அப்போது அவன் புரிந்து கொண்டான், சிதம்பர ரகசியம் கோயிலில் இல்லை, பயமில்லாத மனசில்தான், வெற்றிடம்தான் வெற்றிக்கான வாசல்.